அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுறேனுங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இதான் லேண்டு. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த லேண்டு வந்து மொத்த ஏரியா ஆறு ஏக்கராங்க. ரெண்டு ஏக்கரா வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கிரயமாயிருச்சுங்க. சென்னைக்காரர் வாங்கிக்கிறாங்க. வாங்கி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து போர்வெல் போட்டுருக்காங்க. நேற்றுக்கு தான் போர்வெல் போட்டாங்க. பயங்கரமான தண்ணிங்க. அந்த வீடியோவும் உங்களுக்கு வந்து காமிக்கணுங்க. போரில் தண்ணி வந்ததையுமே. மீதி வந்து நாலு ஏக்கரா இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் வந்தீங்கன்னா மருதூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப க்ளோஸாக வருங்க. லேண்ட் அப்படியே வீடியோலேயே பாருங்கள். இதுதான் லேண்டுங்க. நாலு ஏக்கராவுக்கு வந்து ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி வருங்க. சூப்பர் பூமி, அருமையான பூமி. இந்த லேண்டுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பு நூறு மீட்டர் தான் வருங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. ஏன்னா இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த ப்ரைஸுங்க. ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி அஞ்சு லட்சம்ங்க. உங்களுக்கு வந்து நாலு ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாம், ரெண்டு ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. இந்த இதில் வந்து ஒரு ஏக்கரா அவங்க தரலைங்க, ரெண்டு அல்லது நாலு இந்த மாதிரி தான் தர்றாங்க. மொத்தம் ஆறு ஏக்கராங்க. ஆறு ஏக்கராவில் ரெண்டு ஏக்கர் வந்து சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. சென்னை பாட்டி வாங்கி உடனே வந்து கிரை முடிச்சு உடனே போர் போட்டாங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் கிரவுண்டு வாட்டர் நல்லா இருக்குங்க. ஏன்னா வந்து போர் ஓடுந்த வச்சு உங்களுக்கு எல்லாமே வந்து நேச்சுரலாக உங்களுக்கு வீடியோ போடணுங்க. பாருங்க, நேற்றுக்கு தான் போர் ஓட்டினாங்க. போர் ஓட்டும் போது தண்ணி வந்த வீடியோவுமே வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்து இதில் கொடுக்குறேங்க. இந்த ப்ரைஸுக்கு இந்த மாதிரி கிரவுண்ட் வாட்டர் இருக்கிற ஏரியாவில் உங்களுக்கு கிடையவே கிடையாது பூமி. பாருங்க, இதுதான் லேண்டு. பாருங்க, அவங்க வாங்கின லேண்டு அந்த சைடு லேண்டு. பாருங்க, அவங்க போர் அங்கே இருக்குங்க. தண்ணி எவ்வளோ வரைக்கும் போய்க்குதுன்னு பாருங்க.
நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வழிங்க. ஏன்னா உங்களுக்கு நான் வந்து சும்மா சொன்னால் நீங்கள் வந்து தண்ணி வருமா வராதுன்னு சொல்லுவீங்க. தண்ணி வந்த வீடியோவே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்க பாருங்க. விவசாயம் பண்ணுறதுக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஃபார்ம் பண்ணுறதுக்கு, dairy farm, goat farm, coconut farm, vegetable farm எல்லாமுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் சூட்டபிள் ஆகுங்க. பாருங்க, தண்ணி பாருங்க, பயங்கரமான தண்ணிங்க. போர் வந்து ஓட்ட முடியாத தண்ணிங்க. இந்த போர் வந்து நம்மளுக்கு வராதுங்க. நம்மளுக்கு வந்து வெறும் லேண்டு. உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேங்க. இதான் போர்வெல்லுங்க. அவங்க போட்டது நேற்றுக்கு தான் போட்டிருக்காங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த ப்ரைஸில் கிடைக்காதுங்க. வாய்ப்பு இருந்தால் முந்திக்குங்க. ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி அஞ்சு லட்சம்ங்க. நாலு ஏக்கரா இருக்குதுங்க. தார் ரோடு பேஸுங்க. ஃப்ரண்டேஜில் தார் ரோடு, பேக் சைடில் பஞ்சாயத்து ரோடு, ரெண்டு சைடுமே வந்து ரோடு பேஸ் இருக்குதுங்க. ரெண்டு ஏக்கரா கொடுப்பாங்க, நாலு ஏக்கரா கொடுப்பாங்க. ரெண்டு ஏக்கரா வாங்கினீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா தானுங்க. நாலு ஏக்கரா வாங்கினீங்கன்னா டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது வருங்க. சூப்பர் பூமிங்க. இந்த ப்ரைஸில் தான் வந்து நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து கிரவுண்ட் வாட்டர் இருக்கிற ஏரியாவில் லேண்டு வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இது சூட்டபிள் ஆகுங்க. ஏன்னா இந்த வீடியோ வந்து ஏற்கனவே போட்டிருப்பனுங்க, ஆறு ஏக்கராவும் சேர்ந்து. இப்போ தான் அதில் வந்து ரெண்டு ஏக்கரா சேல்ஸ் ஆகிருக்குதுங்க. இதை பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.